ஒரு காட்டுல காக்கா குருவி தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சு. காக்கா குருவி ரெண்டு பேரும் அவங்க குழந்தைய நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அதே ஊர்ல தான் காக்காவோட அம்மாவான புறாவும் இருந்துச்சு. ஆனா புறா தனியா தான் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. குருவி தன்னுடைய மாமியார குடும்பத்தை விட்டு தனியாக்குனதுனால புறா தனி வீட்டுல வாழ்ந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், இங்க பாரு, வெளியே ரொம்பவே குளிரா இருக்கு, அதனால குழந்தைய கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோ, சரியா? அட சரிங்க, குழந்தைய விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். எப்பவும் என் கூடவே வச்சுக்கிறேன். சில்லுன்னு காத்து கூட படாத அளவுக்கு பாத்துக்கிறேன். எனக்கு தெரியும், ஆனாலும் சும்மா சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். சரி, நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன். நீங்க எங்க போறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்க அம்மாவை பார்க்க தானே? நீங்க அவங்கள பார்க்க போறதுல எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்கள பத்தி தேவையில்லாம ஏதாவது சொல்லாம இருந்தா சரி. அது வந்து போதும் போதும், முதல்ல கிளம்புங்க அப்படின்னு குருவி காக்காவை திட்டி அங்கிருந்து அனுப்புச்சு. காக்காவும் குருவி வீட்ல இருந்து கிளம்பி கொஞ்ச தூரத்துல இருக்கிற அம்மா புறாவோட வீட்டுக்கு போச்சு. அந்த நேரத்துல புறாவும் தன்னுடைய புள்ள வரப்போறான் அப்படின்னு அவனுக்கு பிடிச்ச பலகாரங்கள், சமையல் எல்லாத்தையுமே செஞ்சு வச்சிருந்தது. காக்காவை பார்த்த உடனேயே புறாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. வாப்பா வா, உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். வா வா, உனக்காக நான் என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன்னு பாரு. ஏமா எனக்காக எதுக்கு இவ்வளவும் செஞ்சு வச்சிருக்க? நீ கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம் இல்லையா? அப்படி எப்படிப்பா நான் ஓய்வு எடுத்துட முடியும்? என் பிள்ளைக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடாம என்னால தூங்க முடியுமா? உனக்காக ஆசை ஆசையா இது எல்லாத்தையும் சமைச்சு வச்சிருக்கேன். சாப்பிடுப்பா, நீ நல்லா சாப்பிடு. என்னம்மா நீ ஒவ்வொரு நாளும் எனக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சு வைக்கிற. இங்க சாப்பிட்டுட்டு போய் என்னால என் வீட்டுல சாப்பிட முடியல. என் பொண்டாட்டி தினமும் சண்டை போடுறா. இதெல்லாம் எதுக்குமா? இங்க பாருப்பா, அந்த காலத்துல நானும் தான் உங்க அப்பாவை எங்கேயுமே போக விட மாட்டேன். உன்னோட பாட்டி ரொம்ப பாவம், கவலைப்படுவாங்க. ஆனா அதுக்கப்புறம்தான் எனக்கு புரிய வந்துச்சு, உறவுகள் இருக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும்னு. உறவுகளை தள்ளி வைக்கிறது ரொம்ப சுலபமான விஷயம்தான். ஆனா உறவுகளோட வாழ்ந்து பார்த்தாதான் அதுல இருக்கிற சந்தோஷம் என்னன்றது தெரியும். நீ எப்பவும் இப்படிதாமா ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்ப. என் பொண்டாட்டி கிட்ட சண்டை போடாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நீயும் எங்க கூட சேர்ந்து அதே வீட்டுல இருந்திருக்கலாம்ல. ஒன்னா இருந்தப்போ சண்டை போட்ட, இப்போ தனியா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்க. எனக்கு தாமா இதுல பெரிய கஷ்டம். கவலைப்படாதப்பா, நீ கவலைப்படாத. இதெல்லாம் குடும்பம்னு இருந்தா இருக்கிறது தான். நீ அதை பத்தியெல்லாம் யோசிக்காத. கூடிய சீக்கிரமே நானும் உங்க வீட்டுக்கு வந்துருவேன். அப்ப ஏன் மருமகளே பக்கத்துல இருந்து என்ன நல்லபடியா பாத்துப்பா.
அவ உன்னை எவ்வளவுதான் திட்டுனாலும் ஏமா அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? அதெல்லாம் உனக்கு புரியாதுப்பா. சரி சரி, பேசினது போதும், வா இது எல்லாத்தையுமே சாப்பிடு அப்படின்னு புறா எடுத்து வச்சதுமே காக்கா வயிறு நிறைய சாப்பிட்டுச்சு. அதுக்கப்புறமா அதோட வீட்டுக்கு போயிடுச்சு. வீட்டுக்கு போய் பார்த்தா குருவி தன்னுடைய புருஷனுக்காக பலவிதமான உணவுகளை சமைச்சு வச்சிருந்தது. அதை பார்த்து காக்காவும் ஷாக் ஆச்சு. என்ன இது, இன்னைக்கு இவ்வளவு சமையல செஞ்சிருக்க, ஏதாவது விசேஷமா? தினமும் உங்க அம்மா சமைச்சு கொடுக்கறத சாப்பிட்டுட்டு வரீங்க, இன்னைக்கு மட்டும் நான் செஞ்சதை சாப்பிடாம இருங்க, நான் என்ன பண்ண போறேன்னு பாருங்க. மரியாதையா நான் சமைச்சு வச்சிருக்கிறதையும் சாப்பிடுங்க, இல்லனா நானும் சாப்பிட மாட்டேன். ஐயோ, அப்படி மட்டும் பண்ணாத, நான் சாப்பிடுறேன் அப்படின்னு காக்கா மறுபடியும் தான் பொண்டாட்டி சமைச்சு வச்சதையும் சாப்பிட ஆரம்பிச்சுது. அதுக்குள்ள மழை பெய்ய ஆரம்பிச்சுது. இந்த பக்கம் வேகமா மழை அடிக்கும்போது அந்த பக்கம் காக்கா சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. உடனே வயிறெல்லாம் பெருசானதுனால கொஞ்ச நேரம் அப்படியே நின்னுச்சு. என்னாச்சு, எல்லாத்தையும் சாப்பிடுங்க. ஏண்டி இப்படி அடம் பிடிக்கிற? என் வயிறு ஏற்கனவே எப்படி பெருசா இருக்குன்னு பார்த்தல, இன்னும் சாப்பிட்டா அதுக்கப்புறம் என் வயிறே வெடிச்சிடு போல இருக்கு. இதுக்கு மேலேயே சாப்பிட்டா நான் செத்து போயிடுவேன். கொஞ்சமாவது யோசிச்சு என்னை தயவு செஞ்சு விட்டுடு. இனிமேலாவது ஞாபகத்துல வச்சுக்கோங்க, வீட்டுல பொண்டாட்டி சமைச்சதை சாப்பிடலனா அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு. சரிம்மா தாயே, உனக்கு ஒரு கும்பிடு அப்படின்னு காக்கா வேக வேகமா அங்கிருந்து உள்ள போயிடுச்சு. ஜோரா மழையும் பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. குருவி புருஷன் சாப்பிட்டதுக்கு அப்புறமா அதுவும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் குழந்தைக்கும் ஊட்டி விட்டுச்சு. அதுக்கப்புறமா குழந்தைய போய் தூங்க வச்சுது. அன்னைக்கு காக்கா ரொம்ப நேரமா தூங்கிக்கிட்டே இருந்துச்சு. கொரட்டி அடிச்சுக்கிட்டே தூங்குறதுனால அன்னைக்கு குருவிக்கு சரியான தூக்கமும் இல்ல. காலையிலேயே புருஷனை பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிடுச்சு. ச்சே, இவரால என்னால தூங்கவே முடியல. நைட்டு ஃபுல்லா கொரட்டை விடுறாரு, இவரு மட்டும் நல்லா தூங்குறாரு. ஏங்க எழுந்துறீங்க, பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் தூங்குறீங்க? அட கொஞ்ச நேரம் சும்மா இரு, இன்னும் கொஞ்ச நேரம் நான் தூங்கிட்டு வரேன். எனக்கு தூக்கம் வருது. நேத்து ஃபுல்லா சாப்பிட்டேன்ல, உங்களால நான் எவ்வளவு அவஸ்தைப்படுறேன்னு தெரியுதா? இந்த மழையும் விடவே மாட்டேங்குது, நேத்துல இருந்து பேஞ்சிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் எந்திரிக்க சொல்றேன். எல்லாரும் பதட்டமா எங்கேயோ போய்கிட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏதாச்சு எதுவுமே தெரியல. அப்படியா, இப்பவே போய் பார்த்துட்டு வரேன் இரு அப்படின்னு காக்கா எழுந்திருச்சு வீட்ல இருந்து வெளியில போச்சு. அப்படி போன காக்கா கொஞ்ச நேரத்துல ரொம்பவும் பதட்டமா வீட்டுக்கு வந்துச்சு. என்னாச்சு, எதுக்காக இவ்வளவு பதட்டமா இருக்கீங்க, என்ன?
நாம உடனே இங்கிருந்து கிளம்பியாகணும். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, நம்ம ஆத்து அணை உடைய போகுதாமா. அதனாலதான் எல்லாரும் ஊரை விட்டு போறாங்க. அது உடஞ்சு போறதுக்குள்ள நாம எல்லாரும் இங்கிருந்து போயே தான் ஆகணும். ஐயோ, இப்போ என்னங்க பண்றது? என்ன பண்ண முடியும், நாமளும் இங்கிருந்து போய் தான் ஆகணும். நீ குழந்தைய தூக்கிக்கோ, நான் தேவையான சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கிறேன். சரி அப்படின்னா வாங்க போலாம். அப்படி காக்காவும் குருவியும் அவங்க குழந்தைய கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டாங்க. அப்படி பாதி வழி போய்கிட்டு இருக்கும்போது காக்காவுக்கு அவனுடைய அம்மா புறா ஞாபகம் வந்துச்சு. உடனே அவன் அழ ஆரம்பிச்சான். எங்க அம்மா அங்க என்ன பண்றாங்களோ என்னவோ, எனக்காக அவங்க காத்துக்கிட்டு இருப்பாங்க, போய் கூட்டிட்டு வந்துடவா? அங்க ஆத்தோட அணை உடஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியுமா? முதல்ல எங்களை கொண்டு போய் விட்டுடுங்க, அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணுங்க, வாங்க அப்படின்னு குருவி தன் புருஷனை வலு கட்டாயமா கூட்டிட்டு போச்சு. அப்படி அவங்க அந்த ஊரை தாண்டும் போதுதான் அணைக்கட்டு உடஞ்சு போச்சு. தண்ணி எல்லாமே அந்த ஊருக்குள்ள வந்துருச்சு. அதுல சில பேர் மட்டும்தான் உயிர் தப்பிச்சாங்க. காக்கா அதோட பொண்டாட்டிய எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த பக்கத்துக்கு கூட்டிட்டு போச்சு. ஆனா வர வழியில அவங்க குழந்தைய தொலைச்சிட்டாங்க. அதை நினைச்சு குருவி பயங்கரமா அழ ஆரம்பிச்சுது. ஐயோ, என் குழந்தை தண்ணியில என் குழந்தை அடிச்சுக்கிட்டு போயிடுச்சே, ஒரே ஒரு குழந்தை, ஏன்பா இப்படி சோதிக்கிற? ஐயோ என்னங்க, நம்ம குழந்தைக்கு இப்ப என்ன பண்றதுங்க? கவலைப்படாத, நம்மளால என்ன பண்ண முடியும்? குழந்தை உயிரோட இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையே, என்னாச்சு தெரியலையே அப்படின்னு காக்காவும் தான் அழ ஆரம்பிச்சுது. காக்கா அழறத பார்த்து குருவியும் பயங்கரமா அழுதுச்சு. அந்த நேரத்துல தான் புறா தண்ணியில அடிச்சுக்கிட்டு போன குருவியோட குட்டியை காப்பாத்தி கொண்டு வந்துச்சு. குருவி உடனே தன்னுடைய புள்ளைய கட்டிப்பிடிச்சு அழுதான். அம்மா, உனக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு ரொம்ப பதட்டமாயிட்டமா. அந்த கடவுள் தான் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்திருக்காரு. அந்த கடவுள் எப்பவுமே தாயும் புள்ளையையும் வேற ஆக்க மாட்டான்டா, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, நான் கிளம்புறேன் அப்படின்னு புறா போக பார்த்தப்போ குருவி தடுத்துச்சு. குருவி அழுதுகிட்டே மாமியார் கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னதுல என் மனசு மாறிடுச்சு. அந்த கடவுளால கூட அம்மா பிள்ளையே பிரிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா நான் உங்க ரெண்டு பேரையுமே பிரிச்சுட்டேன். ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. அட கவலைப்படாதம்மா, இனி நீங்க தனியா இருக்க வேண்டாம், நாம எல்லாரும் சேர்ந்து ஒரே குடும்பமா இருக்கலாம். ஆமாமா, இனிமே நம்ம ஒன்னா இருக்கலாம். அப்படின்னா என் பேத்திய என்கிட்ட கொடுங்க, இனிமே அவ என் கூட தான் விளையாடணும். எடுத்துக்கோங்க அத்தை. அப்படி குருவி அவளுடைய குழந்தைய புறா கிட்ட கொடுத்தா. அன்னையில இருந்து புறா, குருவி, காக்கா ஒரே வீட்டுல தான் வாழ ஆரம்பிச்சாங்க. காக்கா தான் குடும்பத்துல இருக்கிற யாருக்கும் எந்த தொந்தரவும் வராத அளவுக்கு பாத்துக்குச்சு. என்னப்பா, இப்ப நீ சந்தோஷமா தானே இருக்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. அவரு ஏன் அவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்தை.
எதுக்கா? இனி ரெண்டு வீட்ல சாப்பிடாம ஒரே வீட்ல சாப்பிடலாம்ல, அதனால வயித்துக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, அதனாலதான் அவ்வளவு சந்தோஷமா இருக்காரு போல. குருவி அப்படி சொன்னதை கேட்டு காக்கா புறா ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அன்னையில இருந்து மாமியார் மருமக ரெண்டு பேருமே ஒற்றுமையா இருந்து குருவியோட குட்டிய நல்லபடியா வளர்த்தாங்க. காக்காவும் அவனுடைய அம்மாவையும் பொண்டாட்டியையும் அப்படியே அவனுடைய பொண்ணையும் நல்லபடியாவே பாத்துக்கிட்டான்.
ஒரு காட்டுல கணவன் மனைவியா வாழ்ந்துகிட்டு இருக்கிற புறாவும் கழுகும் அவங்க பையன் தருண் காக்காவுக்கு கல்யாணம் செய்ய முடிவெடுத்தாங்க. தருண் காக்காவும் மைனா குருவியும் ரெண்டு பேரும் பார்க்கல காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. தருண், என்னை எப்போ உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போவ? நீ ஒத்துக்கிட்டா நம்ம இப்பவே போலாம் மைனா, போலாமா? நான் கேட்டது அப்படி இல்ல தருண், கல்யாணம் செய்யறத பத்தி. ஓஹோ, மருமகளா கூட்டிட்டு போறது எப்போன்னு நீ கேக்குறியா? ஆமா தருண், மருமகளா என்னை எப்போ உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போவ? நான் நம்ம காதல் விஷயத்த இன்னும் என்னோட வீட்ல சொல்லல மைனா. சொல்லலையா? எதுக்கு? என்னை ஏமாத்தலான்னு நீ பாக்குறியா தருண்? அப்படிலாம் ஒண்ணும் இல்ல மைனா. நீனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னை நான் மனசார காதலிக்கிறேன். நான் உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன். என்ன நம்பு மைனா. அப்படின்னா என்னை இப்பவே உன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போ. நம்ம காதல் விஷயத்த சொல்லு. அவங்க ஒத்துக்கலனா? ஒத்துக்கவை தருண், எனக்கு நீயும் வேணும் அவங்களும் வேணும் அப்படின்னு தருண் கிட்ட சொல்லிட்டு அது மனசுக்குள்ள அவங்க பேர்ல இருக்கிற சொத்து எனக்கு வேணும், அப்பதான் என் ஆசைங்களை நிறைவேற்ற முடியும் அப்படின்னு நினைச்சது. தருண் காக்காவும் மைனா குருவியும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. தருண் காக்கா அம்மா புறா கிட்டையும் அப்பா கழுகு கிட்டையும் பேசி கஷ்டப்பட்டு அவங்கள சம்மதிக்க வச்சுது. நல்ல நாள்ல மைனா குருவிக்கும் தருண் காக்காவுக்கும் கல்யாணம் நடந்துச்சு. குடும்பம் நடத்துறதுக்காக அத்தை வீட்டுக்கு வந்த மைனா குருவி ரொம்பவே பேராசைப்பட்டுச்சு. கிட்டி பார்ட்டிக்கு போகிறதுக்காக புது ட்ரெஸ்ஸையும் நகைங்களையும் வாங்கிட்டு வர சொல்லி அதோட கணவன் தருண் காக்கா கிட்ட பலமுறை சொல்லுச்சு. என்னங்க இது? எனக்கு தெரிஞ்சு பிச்சைக்காரன் கூட ஒரே வீட்டுக்கிட்ட இத்தனை முறை அம்மா சோறு போடுங்கன்னு கேட்டிருக்க மாட்டான். நான் மட்டும் தினமும் 10 முறை உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீங்க வேலையில எங்க மறந்துடுவீங்களோன்னு அடிக்கடி ஃபோன் பண்ணி கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஆனா நீங்க பொருட்படுத்தவே மாட்றீங்க. அதே பிச்சைக்காரங்கிட்ட ஏன்பா இன்னைக்கு எதுவும் இல்ல, நீ போயிட்டு வாப்பான்னு சொன்ன உடனே இருக்கும்போது கொடுப்பீங்கல்ல, நான் எதுக்கு உங்களை தொல்லை பண்ணணும் அப்படின்னு அவன் எதுவும் பேசாம சரிங்க அம்மான்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். அதை விட்டுட்டு நீங்க சோறு போட்டேதான் ஆகணும்னு அவன் ஒன்னும் சண்டை போட மாட்டான். அந்த பிச்சைக்காரன் கதை நமக்கு எதுக்கு சொல்லுங்க? நானு கிட்டி பார்ட்டிக்கு போகணும், புது ட்ரெஸ்ஸும் நகையும் வாங்கிட்டு வாங்குங்க.
பாரு மைனா, நம்ம ஒன்னும் நிறைய பணம் வச்சிருக்கிறவங்களும் இல்ல, சுத்தமா ஒன்னும் இல்லாதவங்களும் இல்ல, நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க. நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி நம்ம ஆசைய வளர்த்துக்கிட்டா சரியா போயிடும். நம்மளுக்கு சமமா இருக்கிறவங்க கிட்டதான் நம்ம நட்பு வச்சுக்கணும். அதை விட்டுட்டு பணக்காரங்களை பார்த்து நம்மளும் அதே மாதிரி ஆசைப்படக்கூடாது. உங்க பட்ஜெட் புராணம் எனக்கு எதுக்கு சொல்லுங்க? எனக்கு வேண்டியது புது துணியும் நகையும், அவ்வளவுதான். இப்ப வாங்கி தருவீங்களா இல்லையா? அத மட்டும் சொல்லுங்க. நீ மாசத்துக்கு 10 முறை கிட்டி பார்ட்டிக்கு போனா ஒவ்வொரு முறையும் உனக்கு புது துணியும் நகைங்களும் எப்படி கிடைக்கும் சொல்லு? நீங்க எதுக்கு என்ன கல்யாணம் செஞ்சீங்க? என் விருப்பத்தையும் என்னோட ஆசையையும் நிறைவேத்துவேன்னு நீங்க சொன்னீங்கல்ல? ஆசையதான் நான் சொன்னேன், பேராசைய ஒன்னும் நான் சொல்லல. நான் புது துணியும் நகையையும் போட்டுட்டு போல அப்படின்னா என்னோட நண்பர்கள் எல்லாரும் என்ன கேலி செய்வாங்க. எத்தனையோ முறை சொல்லிருக்கல, நீங்க அதிகமா பணம் சம்பாதிக்க தான் யோசிப்பீங்களே தவிர எனக்கு எதையுமே வாங்கி தர மாட்டீங்க அப்படின்னு கோவமா கணவன் காக்கா கிட்ட இருந்து அத்தை புறா கிட்ட வந்துச்சு மைனா குருவி. அத்தை, உங்களோட நகைங்களை எனக்கு கொடுங்க, நான் கிட்டி பார்ட்டிக்கு போகலான்னு இருக்கிறேன். என் காலத்துல மருமக தான் அவங்க நகைய அத்தைக்கு கொடுப்பாங்க. ஆனா நீ ஏன் நகைய கேக்குற? இது மரியாதை இல்ல மருமகளே. அப்படி சொன்னதும் மைனா குருவி சண்டை போட்டுச்சு. தினமும் மருமகளோட வார்த்தையால அந்த குடும்பம் மொத்தமுமே ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஒரு நாள் மைனா குருவியோட தோழி ஷில்பா கிளி மைனா குருவி வீட்டுக்கு வந்துச்சு. அம்மா, மைனா குருவி இல்லையா? இல்லம்மா, அவ பார்ட்டிக்கு போயிருக்கா. நீங்க ஏன் சோகமா இருக்கீங்க? மைனா குருவி மருமக தினமும் புது துணியும் புது நகைங்களும் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அப்புறம் வீட்ல இருக்கிற பணம் மொத்தத்தையும் அதுக்கு மட்டுமே செலவு செஞ்சுக்குது. எதனா கேட்டா அது சண்டை போட்டுருது அப்படின்னு மைனா குருவி பத்தி மொத்தமும் சொல்லிடுச்சு. நகைங்களை விட முக்கியமானது உறவு முறை அப்படின்னு அதுக்கு புரிய வைக்கணும். அது எப்படி நடக்கும் அப்படின்னு அத்தை புறா கேட்டுச்சு. பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா கிளி அங்கிருந்து போயிடுச்சு. அத்தை புறா எவ்வளவு யோசிச்சு பார்த்தாலும் இதுக்கேத்த ஆலோசனையும் ஐடியாவும் அதோட மூளைக்கு எட்டவே இல்ல. 2 மணி நேரம் கழிச்சு ஷில்பா கிளி மறுபடியும் அத்தை புறா வீட்டுக்கு வந்துச்சு. ஷில்பா கிளி அதோட நகைங்களையும் புது துணிங்களையும் மைனாவோட வீட்டுக்கு கொண்டு போயிட்டு மைனா குருவி வீட்ல இருக்கிற அரிசி, மளிகை பொருள், பர்னிச்சர் எல்லாத்தையும் அதோட வீட்டுக்கு கொண்டு போயிடுச்சு. மைனா குருவி வீட்டுக்கு வந்த உடனே அதோட அலமாரியில இருக்கிற புது துணிங்களையும் நகைங்களையும் பார்த்து அது ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அத்தை, இது யாருது? இந்த துணிங்கெல்லாம் உனக்காக தான், இந்த நகையும் உனக்குதான். உனக்கு எப்போ வேணுமோ அப்ப போட்டுக்கோ. உனக்கு எப்படி வேணுமோ நீ அப்படி இருந்துக்கோ மருமகளே.
மைனா குருவி அதை கேட்டதும் சந்தோஷப்பட்டு அதுக்கு பிடிச்ச நகைங்களையும் புது துணியும் போட்டுக்கிட்டு வீட்ல சந்தோஷமா நடக்க ஆரம்பிச்சுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மைனா குருவி சமையல் அறைக்குள்ள போன உடனே வீட்ல இருந்த சரக்குங்க, சமையல் பொருட்கள் எதையுமே காணோம் அப்படின்னு மைனா குருவி கவனிச்சுது. அத்தை, வீட்ல இருந்த சமையல் பொருள், ஃபர்னிச்சரு இதெல்லாம் எங்க போச்சு? அது எல்லாத்தையும் வித்தது மூலமாதான் உனக்கு புது துணிங்களையும் நகைங்களையும் வாங்கிட்டு வந்த. ஆனா நம்ம வயிற நிரப்புறது நகைங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை. கண்டிப்பா உணவு சாப்பிட்டே ஆகணும். அப்போ மைனா குருவியோட தோழி ஷில்பா கிளி அங்க வந்துச்சு. மைனா, உன் அத்தை முதல்ல உனக்கு சொன்னப்போ நீ அதை கேட்காததுனால நான் தான் இது எல்லாத்தையுமே செஞ்சு வச்சேன். உன்னோட கணவர் நிறைய சம்பாதிக்கல அப்படின்னு உனக்கு தோணுச்சுன்னா அப்போ அந்த வேலைய நீயே எதுக்கு செஞ்சு சம்பாதிக்க கூடாது? இப்படி தேவையில்லாம நகைங்க மேலையும் துணிங்க மேலையும் ஆசைப்படாம இனிமேலாவது உன்னோட வீட்டு மேல கவனத்தை வை அப்படின்னு சொல்லிட்டு ஷில்பா கிளி அங்கிருந்து போயிடுச்சு. அப்போ மைனா குருவிக்கும் புத்தி வந்து அதோட தப்ப அது திருத்திக்கிச்சு.